உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்தி. கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகர் தாய் தந்தையரை அன்புடன் வழிபட்டதால் பிள்ளை என்ற பெயருடன் ஆர் என்ற பன்மை விகுதியை பெற்று பிள்ளையார் என்று பெயர் பெற்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாய் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் ஆனி பதினெட்டாவது நாள். இன்று சுபமுகத்த நாள். நடராஜர் அபிஷேகம், ஆனி உத்திர தரிசனம், நெல்லை நெல்லையப்பர் பவனி, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நடராஜர் அபிஷேகம், ராமநாதபுரம் கோதண்டராமர் திருக்கல்யாணம், தேவமாதா காட்சி அருளிய தினம் சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, திதி சப்தமி மதியம் இரண்டு ஐம்பத்தி ஒன்பது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரம் மதியம் இரண்டு இருபத்தி ஒன்று வரை. யோகம் அமிர்த மரண யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்ப ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செவ்வாய் பலம் தரும் திருச்செந்தூர். நமக்கு முன்னுக்கும் பின்னும் உருவெடுத்தவர்களை பற்றி தெரிவிப்பவர் செவ்வாய் பகவான். அரசாங்கத்தில் கௌரவமான பெரிய பதவியில் அமர்ந்து அதிகாரம் செய்வதற்கு தைரியத்தையும் செவ்வாய்தான் காரணமாக்கின்றார். ஒருவர் தைரியசாலியாய் விளங்குவதற்கும் காரணமானவர் செவ்வாய். அவர் ஒருவர் ஜாதகத்திலே உச்சம், ஆட்சி, நட்பு பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் பகைவர்களை வெல்வார், சரீர பலத்தை பெறுவார். ஒருவர் தனித்தன்மையுடன் வாழ்ந்திடவும் நிலம் வீடு கிடைத்திடவும் வழிவகுப்பவர் செவ்வாய்தான். ஒருவருக்கு செவ்வாய் பகவான் பலமாக ஆட்சி, உச்சம், நட்பு பெற்று அமைந்திருந்தார். செவ்வாய் தசை நடக்கின்ற காலத்திலே உடன் பிறந்தவர்களால் அவருக்கு நன்மை உண்டு. பெரிய பதவியில் உள்ளவர்கள் தொடர்பு உண்டாகும். அதனால் பொருள் வளம் பெருகும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு உண்டாகும். செவ்வாய் நன்றாக அமைந்து பதினெட்டு வயது முதல் இருபத்தி ஓரு வயதிற்குள் செவ்வாய் தசை வந்தார். அவர்கள் இராணுவத்தில் சேர முயற்சித்தார். எண்ணங்கள் நிறைவேறும். காவல்துறையில் ஒரு சிலருக்கு பதவி கிடைக்கும். அதுபோல செவ்வாய் எட்டில் அமைய பெற்றவர்களுக்கு காவல்துறை அல்லது இராணுவத்தில் எந்த வேலை செய்பவர்களாக இருந்தாலும் செவ்வாய் தசை நடக்கும்போது தகுதிக்கு ஏற்ற பதவி உயர்வை பெறுவார். ஜாதகத்திலே செவ்வாய் பகவான் பகை நீச்சம் பெற்றவர்கள் செவ்வாய் தசை காலத்திலே மிகவும் எச்சரிக்கையாய் தங்கள் பணியை மேற்கொள்ள வேண்டும். செய்யாத தவறுக்கு பொறுப்பேற்க வேண்டியது. அரசு பணியில் உள்ளவர்கள் சிலர் பணி துறப்பு செய்வார். பலவீனமான செவ்வாய் தசை நடக்கும்போது கீழே விழுந்து அடிபடலாம். கை கால்கள் உடையக்கூடும். சிறுநீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும். குற்றவாளியாய் கருதப்பட்டு காவல்துறை நடவடிக்கை ஆளாகலாம். பகைவர்களாலும் அவதிப்பட நேரிடலாம். ஒரு சிலருக்கு எதிரிகள் தொல்லை அதிகமாகும். சண்டை சச்சரவுகள் வரும். ஒரு சிலருக்கு தாங்கள் செய்யும் பணிகளில் இருந்து பதவி இறக்கம் உண்டாகும். சிலர் சேர்த்து வைத்த செல்வத்தை இழக்க வேண்டியது இருக்கும். சிம்ம லக்னம் உள்ள ஜாதகர் செவ்வாய் நான்காம் இடமான விருச்சகத்திலோ அல்லது ஒன்பதாவது இடமான மேஷத்திலோ அல்லது ஐந்தாம் வீடான dhanusu வீட்டிலோ அமர்ந்து குருவால் பார்க்கப்பட்டார். செவ்வாயால் அதிக நன்மை உண்டாகும். அதுபோல கடக லக்னத்தில் பிறந்தவருக்கு ஐந்தாம் வீடான விருச்சகத்திலோ அல்லது பத்தாம் வீடான மேஷத்திலேயோ செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தால் அரசாங்கத்தில் விருதுகளை பெற்று உயர்ந்த அந்தஸ்தினுடைய பதவியிலே வாழ்வார். கடல் ரீதியாக செவ்வாய் பகவான் முக்கியமானவர். செவ்வாய் பகவான் உடல் ரீதியான பலத்தை கொடுக்கக்கூடியவர், தைரியத்தை கொடுக்கக்கூடியவர், வீரியத்தை கொடுக்கக்கூடியவர், துணிச்சலை கொடுக்கக்கூடியவர்.
அவர் நன்கு அமைந்திருந்தால் நோயற்ற வாழ்க்கையோடு நீண்ட காலமும் வாழ்வார். இதற்கு உண்டான பரிகாரம் என்னென்ன? திருச்செந்தூர் சென்று வந்தால் செவ்வாயின் பலம் கூடும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்கள், உடல் நலம் குறைவு உள்ளவர்கள் திருச்செந்தூர் சென்று முருகனை வணங்கி வர வெற்றி கிட்டும், உடல் வளம் பெறும். இரண்டாவது பரிகாரம், உங்கள் ஜாதகத்திலே செவ்வாய் பகவான் பகை பெற்றிருந்தார் இருபத்தி ஏழு துவரம்பருப்பு எடுத்து அதனை வெள்ளை துணியிலே முடிந்து அதை தலையணுக்குள் வைத்து தைக்க வேண்டும். அந்த தலையணையை பயன்படுத்தி வந்தால் செவ்வாயின் அருள் கிட்டும். இது அனுபவ பரிகாரமாய் கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட பதிவை யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். இப்பொழுது நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பதினோராவது பாவம் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், இரண்டாவது மனைவி ஸ்தானம் என்பதை எல்லாம் இங்கெங்கே கிரகங்கள் அமைந்திருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பகுதியிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பதினொன்னிலே செவ்வாய் பலம் பெற்றிருக்க வீடு, மனை, நிலம் வாங்கி வசதியாய் வாழ்வீர்கள். சொத்துக்கள் சுகங்கள் சேரும். பதினொன்னில் உள்ள செவ்வாய் குரு பார்க்க ஏராளமான நிலங்களுக்கும் வீடுகளுக்கும் உரிமையாளராய் இருப்பீர்கள். வெற்றி இவர்களுடைய பாதம் பணியும் உயர்ந்த நிலையில் அந்தஸ்துடன் வாழ்வீர்கள். பதினோராவது இடத்திலே புதன் இருந்தால் கல்வி கேள்விகளில் வல்லவர், புத்திசாலித்தனம் நிறைந்தவர், படித்து இருப்பீர், சிறந்த வியாபாரியாக இருப்பார்கள், எழுத்தாளர், புகழ்பெற்ற விளங்குகின்ற நிலையிலே இருப்பார். ஒரு சிலர் தலை சிறந்த ஜோதிடராயும் வசதியாயும் வாழ்வார். நாணயம் தவறாதவர், உற்றார் உறவினருடைய நட்பை பெற்றவர், சொகுத்தான வாழ்க்கையை வாழ்வார். பதினொன்னில் குரு இருந்து பலம் பெற்றிருந்தார் எல்லோருக்கும் சமமாக பாவிக்கக்கூடிய உத்தமர்களாக வாழ்வீர்கள். தர்ம நெறியுடன் வாழ்வீர்கள். தாராள குணம் படைத்தவராய் இருப்பீர்கள். யார் கேட்டாலும் மனம் நோகாமல் உதவி செய்வீர்கள். ஆடை ஆபரணம் ஏராளமான தங்க நகைகளுக்கு சொந்தக்காரர்களாய் இருப்பீர்கள். பதினொன்னில் சுக்கிரன் இருந்தால் பலம் பெற்றிருந்தால் வெகு விரைவில் பணக்காரர்களாகி விடுவீர்கள். பதினொன்னில் சுக்கிரன் இருப்பது அவ்வளவு சிறப்பு. திரைப்படத் துறையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் பதினொன்னில் சுக்கிரன் பலம் பெற்றால் போதும். ஒரு சிலர் பொன் ஆபரணங்களை வைத்து வியாபாரம் செய்வீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ விரும்புவீர்கள். வாகன யோகம் உண்டு. பதினொன்னில் சுக்கிரன் பலம் பெற்றால் எந்த காலத்திலும் வறுமை என்பது தலை காட்டவே காட்டாது. நல்ல நண்பர்கள் நிறைய பேர் இருப்பார். பதினொன்னில் சனி பலம் பெற்றிருக்க நிரந்தரமான வேலையை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருப்பீர்கள். வேலை வெற்றி இல்லாமல் சம்பாதிக்க சம்பாதிக்காக இருக்க மாட்டீர்கள், தூங்க மாட்டீர்கள் மற்றும் சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டீர்கள். இளம் வயதிலே சும்மா படுத்து சுகம் காண மாட்டீர்கள். இளம் வயதில் துன்பப்பட்டால் முப்பது வயதுக்கு மேல் சிறப்பான யோக வாழ்க்கையை அடைவீர்கள். போட்டி பந்தயம் எது வந்தாலும் வெற்றி இவர்களுக்கு தான். ஆனால் ஒரே ஒரு குறை, எதையும் மெதுவாக செய்வீர்கள், ஆனால் வெற்றியில் முடிப்பீர்கள். பதினொன்னில் ராகு இருந்தால் கடுமையாக உழைப்பீர்கள். நாட்டு வைத்தியம், செங்கல் சூளை போன்ற தொழில்களில் வெற்றி லாபம் பெறுவீர்கள். பல விஷயங்களை தெரிந்து வைத்திருப்பீர்கள். சரியான நேரத்தில் அதனை பயன்படுத்தி வெற்றி வாகை சூடுவீர்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இப்படிப்பட்ட அருமையான இந்த ஜோதிட குறிப்புகளை பெற்ற பெருமையான அன்பர்களே, இது நிச்சயம் உங்களுக்கு பல வகையிலே உதவி செய்யும். உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்ப்பதற்கும் அல்லது பிறருடைய ஜாதகத்தை பார்த்து பலாபலன்களை சொல்வதற்கும். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நூறு ஆண்டுகளுக்கு பிறகு புதன் சூரியன் சுக்கிரனின் சேர்க்கையால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிகள். புதன் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை எப்பொழுது? இந்த மாதத்திலே மூன்று ராசிக்காரர்கள் ராஜயோகங்கள் உருவாகி உள்ளது. புதன் பகவான் மிதுன ராசிக்குள் பயணித்து வருகிறார். இந்த நேரத்திலே ஜூன் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். இவர்கள் இருவரும் இணைவதால் புத ஆதித்யாய ராஜயோகம் உள்ளார். இதனைத் தொடர்ந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவானும் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சிருக்கிறார். இதனால் மாளவியார் ராஜயோகமும் உருவாகி உள்ளது. இந்த மூன்று யோகத்தால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாய் இந்த மாதம் இருக்க போகிறது. அவை எந்தெந்த ராசிகள் என்று இந்த பதிவின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்வோம். முதலிலே meenam. மீன ராசிக்காரர்களுக்கு புதன் சுக்கிரன் சூரியன் போன்ற பெயர்ச்சியால் வெற்றி அடைய போகிறீர்கள். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் தைரியமானது அதிகமாய் காணப்படும். பணியிடத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தாய் வழியாக எல்லா செயல்களும் பக்கபலமாய் இருப்பீர்கள். அடுத்தது rishabam. புதன் சுக்கிரன் சூரியன் போன்ற பெயர்ச்சியால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமாய் இருக்கும். உங்களுடைய வருமானமானது இந்த நேரத்தில் அதிகமாய் இருக்கும். ஏதேனும் சொத்துக்கள் இருந்தால் அவற்றின் மூலம் சிறந்த பலனை அடைவீர்கள். அலுவலகத்தில் வெளிவா வெளி வெளியே இருப்பவர்கள் பதவி உயர்விலே அவர்களுக்கு கிடைக்கும். இதன் மூலம் சம்பளமும் அதிகமாய் காணப்படும். சொந்தமாய் தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல முறையில் இருக்கும். லாபங்கள் அனைத்தும் அதிகரிக்கும்படியான மாணவர்கள் படிக்கும் மாணவர்களாக இருந்தால் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு புதன் சுக்கிரன் சூரியன் போன்ற பெயர்ச்சியால் இவர்கள் தொட்ட காரியங்கள் அனைத்தும் சாதகமான பலனை காண்பார்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு பணத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். நீண்ட நாட்கள் வராமல் இருந்த பணம் கைக்கு வரும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே வியாபாரம் நல்ல முறையில் இயங்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை அதிகமாய் சேமிப்பீர்கள். தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி காணப்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. இருந்த போதிலும் கூட உங்கள் சொந்த ஜாதகத்தை விசாரித்து தற்பொழுது பலாபலன்கள் தற்போது தசாவின்படி எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் வெளியிடப்படுகின்ற மாத பலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் உங்களுக்கு இந்த பகுதியில் தான் வருகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்த எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசியாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பகுதி தினப்பலன் ராசி பலன். இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பலாபலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய பொது பலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பருடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களை விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர் நண்பர் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்தே பிரச்சனைகளை அனைத்தையும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழிலில் லாபம் வரும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன.
மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்கின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் வெற்றி பெறுவீர்கள். பழைய சொந்த பந்தங்கள் தேடி நாடி ஓடி வருவார்கள். நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபார ரீதியாக சில முக்கியஸ்தர்களை சந்திப்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத நிகழ்ச்சிகள் சந்திப்புகள் நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்களாக மாறுவார். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனைகள் செயல்பட்டு வெற்றி பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். உடன் பிறந்தவர் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க விஷயம் சாதகமாய் முடியும். எதிர்பாராத சந்திப்புகள் நிகழும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு கிடைக்கும். சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளுடைய போக்கிலே நல்ல மாற்றம் உண்டாகும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். சாதிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்கள் நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பம் நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை தேவைப்படுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூக தீர்வு காண்பீர். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரணமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தால் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரணமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள்.
விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மனதிற்கு இதமான செய்திகள் வரும். நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். திடீரென்று அறிமுகம் அவர்களால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். அமோகமான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். மனதிற்கு இதமான செய்திகள் வரும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். திடீரென்று அறிமுகமாவதால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். அமோகமான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் வாதம் வந்து போகும். வேற்று மருத்துவர் அறிமுகமாவார். வியாபாரத்தை வாடிக்கையாளர் கவர சில சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் வாதம் வந்து போகும். வேற்று மருத்துவர் அறிமுகமாவார். வியாபாரத்தை வாடிக்கையாளர் கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை தள்ளி சொல்லித் தருவார். புதிய விஷயங்கள் அல்லது அனுபவங்கள் இந்த நாளில் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உடன் பிறந்தவர்களால் உதவி கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் அனுபவமிக்க வேலையாட்களை தேடுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய விஷயங்கள் அல்லது அனுபவங்களால் இந்த நாளில் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேயமூர்த்தி அனுமன் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா, சுந்தரகாண்டம் பாராயணம் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்து வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றமும் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்து வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். ஆகையால் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உழைப்பை கூட்டிக் கொள்ளுங்கள். இறை பிரார்த்தனை செய்யுங்கள். பொறுமையாக இருந்து உங்கள் காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அதுதான் இன்றைய நாளுக்கு உங்களுக்கு நல்லதாக கருதப்படுகிறது. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.